Greetings to everyone. Skills for survival. இன்னைக்கு ஸ்கில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, dream big and be focused. நான் எப்பவுமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லுவேன், நீங்க 100க்கு 100, அதாவது சென்டம் வாங்கணும் அப்படின்னா 100 மார்க்குக்கு படிச்சீங்க அப்படின்னா 80 மார்க் தான் வாங்க முடியும். 80க்கு படிச்சீங்க அப்படின்னா 60 தான் வாங்க முடியும். அப்ப 100க்கு 100 வாங்கணும் அப்படின்னா 200 மார்க்குக்கு படிக்கணும். அது என்ன மேம் குழப்புறீங்க? ஒன்றும் இல்லைங்க, அந்த புக்கு ஃபுல்லாக படிக்கணும். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா சிலபஸும் ஒரு புக் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த புக் வந்து 100 மார்க்குக்கு மேலே இருக்கும். ஸோ அந்த புக்கு ஃபுல்லாக, அந்த சிலபஸ் ஃபுல்லாக படித்தா அப்படின்னா தான் நம்ம 100க்கு 100 வாங்க முடியும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட எய்ம் எப்பவுமே வாழ்க்கையில வந்து பிக்காக இருக்கணும். ஸோ இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். ரொம்பவே வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு actor, so comedian and character role எல்லாம் பண்றவர். ஸோ கிட்டத்தட்ட 800 சினிமா வந்து நடிச்சிருக்காரு. தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லாத்துலயுமே கிட்டத்தட்ட ஒரு 800 மூவிஸ் வந்து நடிச்சிருக்கிறாரு. 1980ஸ்லேருந்து நடிச்சிட்டு இருக்காரு, இப்போ வரைக்குமே நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அதே எனர்ஜியோட, ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொய்க்கால் குதிரை, நம்ம பாலச்சந்தர் சார் டைரக்ஷன்ல தான் வந்து அவர் அறிமுகமாகி ஆறாரு. ஸோ பொதுவாகவே ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீல்டில் மேல மேல போவாங்க, அப்படிதான் நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் இவர் வந்து நடிச்சிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில அதுல ஒரு காமெடி ரோல் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் அவருடைய எய்ம் வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ரொம்ப மிகப்பெரிய ஒரு எய்ம், அது அழகாவும் அச்சீவ் பண்ணியிருக்காரு. என்ன எய்ம் பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கிறாரு, PhD பட்டம் வாங்கியிருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்ல. என்ன டைட்டில் பாத்தீங்கன்னா humour in Tamil cinema. So Tamil சினிமால காமெடி வந்து எப்படி இருக்கு அப்படின்றத வந்து ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணி PhD வந்து வாங்கியிருக்கிறாரு. ஸோ அவருடைய எய்ம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய எய்மா இருந்திருக்கு பாருங்க. ஸோ அந்த எய்ம்ல எவ்வளவு ஃபோக்கஸ்டா இருந்திருந்தா அந்த டிகிரியை வந்து அவரால் வாங்கியிருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அவர் யாருமே இல்லை, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச சார்லி sir தான். ஓகே, 2019ல தான் வந்து அவர் PhD degree வாங்கியிருக்காரு. ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பா வந்து அவருக்கு வயசு ஆயிருக்கும், ஏஜ் ஆயிருக்கும், அதாவது படிக்கிற வயசெல்லாம் தாண்டி தான் இருக்கும். பட் இருந்தாலும் எய்ம் பிகர் அந்த ஃபோக்கஸ், நம்ம வந்து எய்ம் வந்து நமக்கு எப்பவுமே ரொம்ப பிக்கா இருக்கணும். அந்த எய்மை அச்சீவ் பண்றதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஸோ கண்டிப்பா அந்த ஃபோக்கஸ் இருந்தா எந்த வயசுலும் எது வேணா அச்சீவ் பண்ணலாம். ஏன்னா எஜுகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் how hard it is to get a PhD. So அவர் வாங்கியிருக்காரு அப்படின்னா உண்மையாலுமே வந்து is iron man அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால லைஃப் ஸ்கில், அதாவது வந்து நம்ம வாழ்க்கைக்கு நமக்கு வேணுங்கிற ஸ்கில் அப்படின்றதுல இந்த செட்டிங் அ கோல், எய்ம் இருக்கணும், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால எப்பவுமே நல்ல பிக்கா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஸோ பிக்கா எய்ம் பண்ணுங்க. ஸோ அதுக்காக உழைங்க. ஸோ நாளைக்கு வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான லைஃப் ஸ்கில்ல வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from me.